Hi friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய ரிட்டன் கிஃப்ட் businessidea பற்றி தான் பார்க்க போகிறோம். மற்றவங்கள்ட்ட போய் வேலை பார்க்குறதுக்கு எல்லாருமே விரும்புறது கிடையாது. ஏன்னா அவங்கக்கிட்ட வேலை பார்க்கும்போது நேரம், அங்கே இருக்கக்கூடிய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இதெல்லாம் கடைபிடிக்க வேண்டியதாக இருக்கும். அதனால் சுய தொழில் செய்யலாம் அப்படின்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. ஆனால் சுய தொழில் செய்யணும் அப்படின்னு நினச்சா மட்டும் போதாது, அதுக்கான யோசனைகளும் இருக்கணும். உங்களுக்கு உதவக்கூடிய வகையில் தான் நம்முடைய பதிவில் தினந்தோறும் தொழில்களை பற்றிய பதிவிட்டு வர்றோம். அந்த வகையில் இன்றைய பதிவில் ட்ரெண்டிங்கில் இருக்கிற தொழிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ரிட்டன் கிஃப்ட் அப்படிங்கிறது இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய தொழிலாக இருக்குது. இந்த தொழிலை நீங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டே செய்யலாம். இந்த தொழிலை பற்றிய முழு தகவலையும் இந்த பதிவு மூலமாக தெரிஞ்சுக்கலாம். இதுக்கான இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தொழிலை நீங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டே செய்யலாம். இதுக்காக தனியாக இடம் தேவையில்லை. உங்கள் வீட்டிலையே சின்னதாக இடம் இருந்தாலே போதும். இதுக்கான மூலப்பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் என்னென்ன கிஃப்ட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கீங்களோ அதுக்கு என்ன மூலப்பொருட்கள் தேவையோ அதை மட்டும் வாங்கிக்கங்க. நீங்கள் வாங்கக்கூடிய பொருட்களுக்கு தேவையான மூலப்பொருட்களுக்கு தகுந்தது போல முதலீடு மாறுபடும். அடுத்ததா என்னென்ன கிஃப்ட் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெட்டிங் ரிட்டன் கிஃப்ட், நிச்சயதார்த்தம் ரிட்டன் கிஃப்ட், தாலி பெருக்கு ரிட்டன் கிஃப்ட், ஆடி வெள்ளி பூஜை ரிட்டன் கிஃப்ட், ஆவணி ஞாயிற்றுக்கிழமை ரிட்டன் கிஃப்ட், கொலு ரிட்டன் கிஃப்ட், பிறந்த நாள் ரிட்டன் கிஃப்ட், இந்த மாதிரியெல்லாம் ரிட்டன் கிஃப்ட் கொடுக்கலாம். எப்படியெல்லாம் விற்பனை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்த தொழிலை இன்ஸ்டாகிராமில் ஒரு பேஜை கிரியேட் பண்ணி அதில் உங்களுடைய ரிட்டன் கிஃப்டை பதிவிடலாம். இதை பார்த்துட்டு நிறைய கஸ்டமர்கள் வருவாங்க. இது மூலமாக நீங்கள் வருமானத்தை ஈட்டிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கவங்கள்ட்ட நீங்கள் செய்யக்கூடிய தொழிலை பற்றி சொல்லணும். இது மூலமாக உங்களோட தொழிலை பற்றி தெரிய வரும். அவங்க 4 பேர்கிட்ட போய் சொல்லுவாங்க. இது மூலமாக வாடிக்கையாளர்கள் கிடைப்பாங்க. வீட்டில் இருந்துக்கிட்டே ஏதாவது தொழில் செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய இந்த ரிட்டன் கிஃப்ட் பிஸ்னஸ்க்கு அப்படின்னு எப்பயும் டிமாண்ட் அதிகமாக இருக்கும். அதனால் தாராளமாக நீங்கள் இந்த பிஸ்னஸை பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க. பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரியான பல பயனுள்ள பதிவுகள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.